அஷாரியா மாத்துருதியான கூட்டம் உருவானுச்சு, இவங்கெல்லாம் என்ன பிரச்சனையில உருவானாங்க அப்படின்னா, இந்த முஅத்தஸிலா, ஹார்ஜியா, முர்ஜியா இந்த கூட்டத்திலலாம் பழகி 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 அது அந்த அவனு என்ன செய்வானு சொன்னா பயமுறுத்துவானு. இப்ப எப்படி இந்த பிஜே எல்லாம் இருக்காரு, என்ன பிரச்சனை இப்ப ஏன் போய் எல்லாரும் உழுவுறானுவ அப்படின்னா பயமுறுத்துறது. ஏய் நீ சூனியம் இருக்குன்னு சொல்லிட்டா முஷ்ரிக்காயிடுவ. இப்ப தௌஹீதுக்காக வேண்டிய வாழ்ந்த ஒருத்தன்ட்ட போயிட்டு ஷிர்க்குங்கிறது பயங்கரமான குற்றம்டா, அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டாங்கிற ஒரு நிலையை புரிஞ்சுக்கிட்டவன்ட்ட போயிட்டு நாங்க ஏன் தெரியுமா சூனியமே இல்லைன்னு சொல்றோம், சூனியம் இருக்குன்னு சொன்னா முஷ்ரிக்கா போயிடுவ அப்படின்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான், என்னடா தௌஹீதுக்காக வேண்டிய வாழ்றோம், இந்த ஹதீஸ நீ சரின்னு சொல்லிட்டீன்னா இஸ்லாமிய அடிப்படையே தகர்ந்து போயிடும்டா, ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணியமே போயிடும். ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணியம் நமக்கு முக்கியமா அல்லது ஏதோ அவர் யாருன்னே தெரியாத ஒருத்தருடைய அறிவிப்பு முக்கியமா நமக்கு? அங்க அது ஹதீஸ்ன்னு சொல்ல மாட்டான்,
செய்தின்னு
அது ஒரு செய்தி. ரசூலுல்லாவே சொல்லியிருக்க மாட்டாங்கப்பா அப்படி. அது எப்படிப்பா சொல்லுவாங்க ரசூல்லா இப்படி, நீ தான் யோசிச்சு பாரு அப்படின்றான். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். புரியுதா இல்லையா? இந்த சிலை வணங்கிகளும் அப்படித்தான், ஒவ்வொருத்தனும் அப்படித்தான், இப்படிதான் பயமுறுத்துவானு. புரியுதுங்களா? படைத்த இறைவன் ஒருவன் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவங்களுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இத்திபா பின்பற்றக்கூடிய அந்த வழியில போறவங்களுக்கு அவர்கள் மீது சொல்லப்படக்கூடிய பழி சொல்ல பற்றி அவங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. புரியுதுங்களா இல்லையா? நமக்கு முன்னாடி நம்மை அழைத்து செல்பவர் யாரு? அல்லாஹ். நமக்கு முன்னாடி அல்லாஹ்வுக்கு அடுத்து நம்மை அல்லாஹ்வின் பக்கம் வழிகாட்டக்கூடியவர் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இனி எதுக்கு நீ கவலைப்படுற? யார் உன்னை என்னை என்ன வார்த்தைகளால் சொன்னால் என்ன? பிற்போக்குவாதின்னு சொல்லட்டும் அல்லது முற்போக்குவாதின்னு சொல்லட்டும். இதை இப்படியும் ஒரு கூட்டம் சொல்லும், பிற்போக்குவாதின்னு ஒரு கூட்டம் சொல்லும், பழமைவாதின்னு ஒரு கூட்டம் சொல்லும். ஒரு கூட்டம் ரொம்ப தீவிரமானவங்க முற்போக்குவாதிகள்னு சொல்லுவாங்க. ஒரு கூட்டம் இவர்களுக்கு நவீன சிந்தனைகள் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு கூட்டம் இவங்கெல்லாம் ஒட்டகத்து காலத்துல இருக்கிறாங்க, ராக்கெட் காலத்துக்கு வரலன்னு சொல்லுவாங்க. என்ன இன்னும் பல மாதிரி பல பேர்ல உங்களை அட்டாக் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு நேம் வச்சாதான் உங்களை வந்து வீழ்த்த முடியும். உங்களை முதல்ல வீழ்த்துறதா இருந்தா என்ன செய்யணும்? அதுக்கு உங்களுக்கு ஒரு லேபிள போடணும், உங்களை வந்து ஒரு சைக்கோ மாதிரி ஆக்கணும், அப்பதான் உங்களை வீழ்த்த முடியும். அப்ப அல்லாஹ் பாதுகாக்கணும்.
எதுக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்தோம்? இந்த வழிகேடர்களை பொறுத்த வரைக்கும் இப்படித்தான் செய்வாங்க. அப்ப நமக்கு முன்னாடி குர்ஆன் வசனம் இருக்குதா, நமக்கு முன்னாடி ஹதீஸ் இருக்குதா, சஹாபாக்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதா, யாரு என்ன சொன்னாலும் சரி, இன்னும் எத்தனை காலங்கள் உருண்டோடி இன்னும் 1000 பிஜே வந்தாலும் சரி, அல்லாஹ் பாதுகாக்கணும், ஒரு பிஜேயோட இந்த ஃபித்னா முடியணும். ஆனா குஞ்சு பொரிச்சிட்டாரு. இப்ப அந்த குஞ்சு அது அம்மாவோட அது பெருசா கொக்கரிக்க ஆரம்பிச்சிருது ஒண்ணு ஒண்ணும்.